அனுராக் கஷ்யப் அஹ், முதல் முறையாக தமிழில் ஒரு படம் ப்ரெசென்ட் பண்ணுறாரு. ஏன்னா இந்த படம் ஸ்கிரிப்டிங் ஸ்டேஜ்லேருந்தே நார்மலாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட்ஸ் எனக்கு ஏதாவது வந்ததுன்னா, ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வந்ததுன்னா, அல்லது வேறு மாதிரியான இதில் வந்ததுன்னா நான் அவரோட ஷேர் பண்ணிக்குவேன். அவர் படிச்சுட்டு, அவங்க டீம் படிச்சுட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது ஸ்கிரிப்டு. அப்போவே வந்து இதை சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணோம். அந்த நேரத்தில் அது முடியல. அப்புறமா படம் முடிச்சுட்டு நான் அவருக்கு காமிச்சேன். விடுதலை ஷூட்டிங் வந்திருந்தப்போ பார்த்தாரு. பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்ச உடனே அவரோட எக்ஸைட்மெண்ட், அவர் சொன்னார், இந்த மாதிரி படத்தில் தான் நான் அசோசியேட் ஆகணும், I will present this ஃபில்ம்னு உடனே சொன்னார். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக அப்படி அவர் சொன்னார். அது வந்து இந்த டீமுக்கு ஒரு பெரிய encouragement. Thank you Anurag, thank you for that. And then அவர் தான் வந்து நான் வந்து அமித் திரிவேதி கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் அமித் திரிவேதியோட வர்ஷாக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாரு. வ- உடனே அமித் திரிவேதி ஒத்துக்கிட்டு மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ அமித் திரிவேதி மியூசிக் பண்ணுற முதல் தமிழ் படமும் இதுதான். அண்ட் அதுக்கப்புறம் ராட்டர்டாம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் தமிழ் சினிமாவுக்கும் சவுத் இந்தியன் சினிமாவுக்கும், குறிப்பாக தமிழ் சினிமாவுக்கு வந்து நிறைய என்கரேஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. நிறைய யங் டேலண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. லாஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் வந்து நிறைய ஃபிலிம்ஸ், நசீர், கூழாங்கல், இப்படி தொடர்ந்து யங்ஸ்டர்ஸோடைய ஃபிலிம்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய இங்கே பாப்புலர் ஃபிலிம்ஸ், பாப்புலர் கல்ச்சரில் இருக்கிற ஃபிலிம்ஸையும் அங்கே அங்கே வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் ஜிகர்தண்டா பண்ணாங்க, அப்புறம் அஹ், விடுதலை எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் பண்ணாங்க. இப்போ இந்த இயர் வந்து தங்கலான் பண்ணுறாங்க. அப்புறம் ராமோட ஃபில்ம் வந்து ப்ரீமியர் ஆகுது. ஸோ அந்த மாதிரி அவங்க தொடர்ந்து தமிழ் சினிமாவுக்கு என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இந்த வருஷம் டைகர் காம்படிஷன், அவங்களுடைய ப்ரெஸ்டீஜியஸ் காம்படிஷன், அவங்களுடைய பெஸ்ட் கேட்டகரி அதுதான். அந்த டைகர் காம்படிஷனில் Badgirl பார்ட்டிசிபேட் பண்ணுது. அது ஒரு அஹ், அஹ், இதுக்கு முன்னாடி தமிழில் பண்ணியிருந்தாலும் ஒரு அஹ், இயக்குனர் வந்து அதை அப்படி அதை சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு பெண் இயக்குனருடைய முதல் பெண் இயக்குனருடைய தமிழ் படம் அங்கே போகுது. ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் இருக்குது இதில். ஸோ அண்ட் நார்மலாக வந்து நம்ம யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் போடுற கண்டென்ட்டுக்கு வந்து எந்த சென்சர்ஷிப்பும் கிடையாது. ஒரு குறைந்தபட்ச சுதந்திரம் நமக்கு அதில் இருக்குது. ஸோ யூடியூப்பில் போடுற ட்ரெய்லர், லிரிக்கல் வீடியோஸ், சாங்ஸ் வந்து நம்ம ட்ரெய்லர் இவெண்ட்டில் ஸ்க்ரீன் பண்ணுவோம். அதை நீங்கள் பார்த்து அதை நீங்கள் வந்து ஆஹ், அதை பற்றி எழுதுறது, உங்கள் ஒப்பீனியன் ஷேர் பண்ணுறதுன்னு இருக்கும். பட் இப்போ வந்து இங்கே தியேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணணும்னா அது சோஷியல் மீடியாவில் நம்ம வெளியிடுற கண்டென்ட்டாக இருந்தாலும் சென்சார் பண்ணணும்னு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அதனால் இந்த நாங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணலான்னு இருந்த ட்ரெய்லர் சென்சார் பண்ண முடியலன்றது ஒரு பக்கம், சோஷியல் மீடியாவில் போட போகிற ஒரு கண்டென்ட்டை எதுக்கு சென்சார் பண்ணணுன்ற எண்ணம் இன்னொரு பக்கம் இருந்ததால் ஒரு டீசர் லான்ச் ஈவெண்ட்டை டீசரை ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணாமல் பண்ணுற முதல் டீசர் லான்ச்சும் இதுதான். நான் உங்களை எல்லாருக்கும் லிங்க் கொடுத்துருக்கோம், நம்ம ஃபோனில் பார்க்கலாம், எல்லாத்தையும் ஃபோனில் பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.